ஐயா நா ம- mammadhu ஐயா அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் ஒரு தனிப்பெரும் அறிவு சொத்து இன்று தொலைந்து வருகிற தமிழ் அடையாளங்களை மீட்பதற்கு மிக மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கருவியாக அவர் இருக்கிறார். பெரும்பாலும் இசைத்துறையில் வெறும் அரிதான இசைத்துறையில் எழுதக்கூடியவர்களே அரிது, அதிலும் தமிழ் இசை குறித்து அறிந்தவர்கள் அரிது. அதில் எழுதக்கூடிய ஒரு ஒரு சிறந்த ஞான வளம் பெற்ற ஒரு எழுத்தாளர் என்பதால் இன்று தமிழ்நாட்டிலே மிக தனித்தன்மை மிக்க ஒரு எழுத்தாளராக அவர் மிளிர்கிறார். இன்று தமிழிசை வந்து இன்றைய அரசியல் சூழலில் அது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எங்கள் பதிப்பகத்திற்காக நான் அவரை தேடி பிடித்து நண்பர் என்னுடைய அண்ணன் கவிஞர் அறிவுமதி அவர்கள் மூலமாக, அறிவு ஐயா அவர்கள் மூலமாக தமிழிசை வரலாறு என்றும் தமிழிசை என்ற இரண்டு நூல்களை பதிப்பித்தேன். இன்றும் அந்த நூல்களை எங்கோ ஒரு மாணவர் தேடி ஐயாவின் புத்தகங்களை வந்து தேடி கொடுக்கும்போது ஒரு பதிப்பாளனாக நான் மிகுந்த மகிழ்கிறேன். ஏன்னா தொடர்ந்து எத்தனையோ புத்தகங்கள் வாங்குறாங்க, எத்தனையோ புத்தகம் வந்து இந்த புத்தகம் வந்து வேற எங்கேயும் கிடைக்கும், உங்ககிட்ட தான் கிடைக்குது ஐயா, வந்து எங்க புத்தகம் கொடுக்குன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு தொலைவில இருந்து ஒவ்வொரு முறையும் எங்கோ ஒரு மாணவர், ஒரு தேடல் மிக்க ஒரு மாணவன் வந்து போகும்போது அவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய, அவனுக்கு ஞானத்தை என் வழியாக கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வாக்கிய ஒரு ஒரு வசதியை ஐயா மூலமாக நான் பெற்றேன் என்பதில் எனக்கு பெருமைக்குரிய ஒரு பதிப்பாளனாக நான் உணர்கிறேன். அந்த வகையில் ஐயாவின் இரண்டு புத்தகங்களை பதிப்பித்ததும் தொடர்ந்து தமிழ் இசையில் மட்டும் இசைத்துறையில் தமிழ்நாட்டிலிருந்து அல்லது இசைத்துறையில் சாதனை செய்த மிக மிக முக்கியமான இசைக்கலைஞர்களை தொகுத்து ஒரு புத்தகங்கள் கொண்டு வரும் ஐயா மூலமாக அந்த வேலையும் நடைபெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மகத்தான தொகுப்பாக அது இசைத்துறையில் ஈடுபட்டு இருக்கும் மகத்தான தொகுப்பாக இருக்கும்.
வாசக பெருமக்களுக்கு வணக்கம்.
நான் இப்பதான் நினைச்சேன்,
வாசகர்களுக்கான நுழைவுச்
இளையராஜா அவர்களுடன் நான் பதிவு செய்து வருகிறேன் என்னுடைய படத்திற்காக.
வழங்கப்படுகிறது.
ஐயாவுடைய புத்தகத்தை கொண்டு போய் கொடுக்க மறந்தே போயிட்டு எனக்கு இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
நுழைவுச்
வந்து தமிழ் இசை வரலாறு ஐயா உங்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பார் அவர் கண்டிப்பா. இந்த ரெண்டு புத்தகத்தை நான் எப்படி கொடுக்காம பண்ணுவேன், நாளைக்கு கொண்டு போய் அடுத்த தடவை சந்திக்கும் போது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த சமயத்துல இந்த நாங்கள் தொகுக்க போகும் அந்த புத்தகம் வந்து உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ் சூழல், ஒட்டுமொத்த இசைத்துறையில் ஆளுமை மிக்க இசைத்துறை, இந்திய இசைக்கே இந்திய இசைக்கே நாங்கள் ஒட்டுமொத்த செகண்ட் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இந்திய இசையிலே செவ்வியலா இசையிலாகட்டும் அல்லது வந்து நாட்டுப்புற இசையாகட்டும் அல்லது எல்லா துறையிலும் அதில் அழுத்தமாக தடம் பதித்த முக்கியமான கலைஞர்களை தேடி பிடித்து அவர்களை ஒரு தொகுப்பாக கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர் மூலமாக சாத்தியப்படும் என்று எண்ணுகிறேன். அந்த வகையில் கேலக்ஸி பதிப்பகத்துக்கு ஐயாவுடைய புத்தகம் இன்று உருவாகி இருக்கிற இந்த புத்தகம் வந்து அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் வழியாக ஒரு நம்மளுடைய தமிழ்ச்சூழலுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சி அடுத்த தலைமுறைக்கு தேடல் மிக்க கலைஞர்களை, தேடல் மிக்க மாணவர்களுக்கு உதவி செய்யும் என்று நிச்சயம் நம்புகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, ரொம்ப.